முதல் பரிசை தட்டிச் செல்பவர் தமிழ் திரு தமிழரசன், Dr APJ Kalam sports academy, Kanchipuram. இதனை வழங்குவதற்காக நாம் தமிழர் கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் ரமேஷ் இளஞ்செழியன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
நீங்க சேர்ந்து நில்லுங்க, சேர்ந்து நில்லுங்க அண்ணா, நீங்க சேர்ந்து நில்லுங்க. நீங்க சேர்ந்து பக்கத்தில்.
ஆண்களுக்கான 5 கிலோமீட்டர் மாரத்தான் ஓட்ட போட்டியில் இரண்டாவது பரிசை தட்டிச் செல்பவர் தமிழ் திரு கிஷோர், Dr APJ Kalam sports academy, Kanchipuram. இதனை வழங்குவதற்காக அன்பு சகோதரர் சூராணம் சைமன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். சூராணம் கல்லடி திடல் அண்ணன் சைமன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
அண்ணா, நீங்களும் அப்படியே அண்ணா, பக்கத்துல நீங்க.
ஆண்களுக்கான மூன்றாவது பரிசை தட்டிச் செல்பவர் தமிழ் திரு Kumar, Dr APJ Kalam sports academy, Kanchipuram. இதனை வழங்குவதற்காக தமிழ் திருமதி சூராணம் ரெஜினா மேரி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். அம்மா ரெஜினா மேரி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். ஆண்களுக்கான நான்காவது பரிசை தட்டி செல்பவர் தமிழ் திரு Kartheeswaran, Dr APJ Kalam sports academy. இதனை வழங்குவதற்காக நாம் தமிழர் கட்சியின்
இங்க பாரு தம்பி, இங்க பாரு, அம்மா இங்க பாருங்கம்மா.
அண்ணன் பாண்டி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். ஓட்டப் போட்டியில் முதல் பரிசை தட்டி செல்பவர் தமிழ் திரு சுகுமார், காஞ்சிபுரம் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். முதல் பரிசை வழங்குவதற்காக அண்ணன் கா ராதாகிருஷ்ணன் விசவனூர், மானாமதுரை தொகுதி பொறுப்பாளர் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். இந்த முதல் பரிசை சுகுமார் அவர்களினுடைய பயிற்சியாளர் சதீஷ் மற்றும் பூபாலன் அவர்களையும் அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். உங்களது மாணவரோடு பரிசை தட்டிச் செல்லுமாறு உங்களது பயிற்சியாளரையும் அன்போடு அழைக்கிறோம். சதீஷ் மற்றும் பூபாலன் பயிற்சியாளர்கள்.
அண்ணா, பாருங்க அண்ணா, இங்க பாருங்க.
அவர் வேற ரூபன்.
பெண்களுக்கான 8 கிலோமீட்டர் மாரத்தான் ஓட்ட போட்டியில் முதல் பரிசை தட்டிச் செல்பவர் காஞ்சிபுரத்தைச் சேர்ந்த தமிழ் திருமதி யாஸ்மிகா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். இந்த பரிசினை வழங்குவதற்காக நாம் தமிழர் கட்சியின் மானாமதுரை சட்டமன்ற தொகுதியின் முன்னாள் வேட்பாளர், மகளிர் பாசறை மாவட்ட செயலாளர் சகோதரி சண்முகப்பிரியா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். அக்கா சண்முகப்பிரியா அவர்களுக்காக திருப்புவனம் ஒன்றிய பொறுப்பாளர்கள் அனைவரும் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம். தமிழ் திருமதி யாஸ்மிகா அவர்களின் பயிற்சியாளர் சகோதரர் சதீஷ் மற்றும் பூபாலன் Dr APJ Kalam sports foundation அவர்களையும் அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். அவர்களது பயிற்சியாளர்களை மேடைக்கு அன்போடு அழைக்கிறோம்.
அண்ணா, இங்க பாருங்க.